திரு சதீஷ் அண்ணன் கௌசல்யா, என் அன்பு சகோதரி, அன்பு சகோதரன் திரு சதீஷ் ஐயா அவர்கள், என் அன்பு உறவுகளுக்கு, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மாலை வணக்கம். மிகப்பெரிய பவர் வாய்ந்த ஒரு அம்மன். இவங்க அம்மா வந்து மிகப்பெரிய ஒரு பவரான அம்மன், தெருவீதி அம்மன். நம்ம வந்து ஒரு மனுஷன் வந்து எவ்வளவு கோபுரத்துக்கு போனாலும் மாடியில உயர்ந்து இருந்தா கூட தெருவுல தான் அவனுடைய பாதம் படும். அதனால நீங்க பாத்தீங்கன்னா சொல்லும் போதே முடி சிலுக்குது. இந்த தாயோடைய பவர் அவ்வளவு பெரிய பவர். இந்த பவர் இருக்குல்ல, சாதாரண பவர் கிடையாது. இந்த அம்மாவுடைய பவர் எங்களுக்கு தான் தெரியும். நான் போன வருஷம் வர முடியல, ஷூட்டிங்கு ஒரு சில காரணத்தினால. அம்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், நல்லது பண்ணணும்னு துடிக்கிற ஒரு ஆத்மா, ஒரு நல்ல மனிதர் வந்து சதீஷ் அண்ணன். அதே மாதிரி கௌசல்யா மேடம், இந்த ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் இருந்தாலும் எல்லாரும் நம்ம குடும்பம், நம்ம சகோதர சகோதரிகள் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு நல்ல ஒரு குடும்பம், நல்ல மனிதர்கள், நல்ல மக்கள். இவங்க பாத்தீங்கன்னா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இங்க போன வருஷம் நம்ம குழந்தைங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவி புகழ் தம்பி லிம்போ ரமேஷ் அவர் பாத்தீங்கன்னா அப்படி நெருப்பு வந்து தண்ணி மாதிரி குளிப்பாரு. நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படம் முத முத நான் சினிமாவில் சேரும்போது அஜித் சாரோட படம் தான் பண்ணேன், நேசம் ஒரு படம், கூட்டத்தில கோயில் கட்டி குமாரமா கொண்டு அந்த சாங்கு. இப்பவும் அஜித் படம் தான் ஷூட்டிங் போயிட்டு வரோம். அவர் தீவிர அஜித் ஃபேனு. இங்க அஜித் பஸ் ஸ்டாண்டு சொல்லி தான் நம்ம இந்த இடத்துக்கு வரோம். இந்த அம்மாவுடைய பவர் வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுது இல்லையோ, நம்ம இதுல இங்க ஒரு நாள் வந்து போனாலே அடுத்தது அந்த அம்மாவோட அழைப்பு இங்க இருக்கும். இந்த சதீஷ் அண்ணனுடைய அவரோட நல்ல எண்ணங்களுக்கும் அவர் மனசுக்கும் எங்க இருந்தாலும் அந்த தெய்வம் நல்லா இருக்கணும். அவருக்கு வந்து நம்ம மக்கள், ஊர் மக்கள் சப்போர்ட் பண்ற மாதிரி இந்த கலையில நாங்க இருக்க சினிமாவில கலைத்துறையில இருக்க சாமி இருந்தாலும் எங்களை மறக்காம இந்த கிராமத்து கலைஞர்கள் அவருக்கு என்ன ஆதரவு கொடுக்கணுமோ, எங்களுக்கு நிறைய நிகழ்ச்சி இவர் இங்க பண்றது இல்லாம நிறைய நிகழ்ச்சி வாங்கி கொடுக்குறாரு சதீஷ் வித் கௌசல்யாக்கா. கௌசல்யாக்கா வந்து இந்த ஊருக்கே வந்து ஒரு செல்ல மாதிரி அவங்க இருக்கிற வரைக்கும் எந்த கவலையும். ஆமா, நம்ம ஏரியா கவுன்சிலர் அவங்க. இதை வந்து நம்ம மறக்காம எல்லாருமே எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்ல. இதுல வேற என்ன வேணும் நமக்கு? பாருங்க, இன்னைக்கு ஒரு வயல்நாடுன்னு ஒரு இடம். நம்ம இவ்வளவு இருந்தாலும் நைட்டு என்ன கனவுகளோட அந்த குடும்பம் பாத்தீங்கன்னா இருக்கும். இன்னைக்கு காலையில நைட்டு படுத்துட்டு அந்த கனவு பாருங்க, காலையில அந்த கனவு ஆனா நம்ம இன்னைக்கு இருந்தாலும் நிம்மதியா இருக்கோம் அப்படின்னா அது பவர் அம்மா தெருவீதி அம்மன்.
நெருங்க மாட்டேங்க, வா.
நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய 5 மாடி 6 மாடி கோயில் கட்டி கோபுரத்துல இருக்கிறோம் பாருங்க. அந்த மாடியில இருக்கிறவங்களும் அவன் வாழணும், அவன் குடும்பம் நல்லா இருக்கணும்னா உழைக்கணும்னா தெருவில் வந்து காலை வச்சுதான் ஆகணும். அதான் தெருவீதி அம்மன். அந்த அம்மனுடைய பேர்லயே அவ்வளவு பவர், அவ்வளவு சக்தி இருக்கு. அதனால நம்ம மக்கள் எல்லாமே இந்த கலை நிகழ்ச்சியை பாருங்க.
சில துளி நேரத்தில் வந்து கலைத்துறை இப்ப ஆரம்பிக்க போறோம். கலை நிகழ்ச்சி போன வருஷம் பண்ண நண்பர்களும் வந்திருக்காங்க, புதுசா ஒரு நண்பர்கள் வந்திருக்காங்க. நமக்கு வந்து சிறப்பு விருந்தினரா பாத்தீங்கன்னா இந்தியன் பேங்க் மேனேஜர் வடபழனியிலிருந்து அவர் நம்ம சதீஷ் சாரையும் மேடமையும் பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க. இப்படி ஒரு நல்ல மனிதர்கள் வந்து ஒரு சீஃப் கெஸ்டா பாருங்க. அவர் வந்து இந்தியன் பேங்க்ல பார்க்காத ஆக்டரே இல்லை, எல்லாருமே ஒரு வீட்டுக்கு ஒரு கார் ஒன்று வேலை கொடுத்தாரு. நிகழ்ச்சி ஆரம்பிக்க போறோம். ஓகே, எல்லாரும் ஆளுங்க. ஓகே, நன்றி நன்றி.